தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 8:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகத்தின் வானிலை அமைப்பு தற்பொழுது எப்படின்னு பார்த்துருவோம். அதாவது டிட்வாவின் செயலிழந்த அமைப்பு போனதுக்கு பிறகும் நமக்கு வந்து மழைப்பொழிவு இப்போ வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய மழைப்பொழிவின் காரணம் என்ன அப்படின்றதை நம்ம நேற்றைக்கு அதற்கு முந்தைய கால அறிக்கைகள்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போவும் தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு வானிலை அமைப்பு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கு மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள், அதாவது நேற்றைய மாலை வேளையிலையும் சரி, இப்போ தற்பொழுது காலை வேளையிலும் ஆங்காங்கே கடலோர மாவட்டத்தின் பகுதிகளில், அதாவது வடகடலோர பகுதிகளில் தொடங்கின மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக ஆங்காங்கே சில இடங்கள் லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது எதன் காரணமாக பார்த்தீங்கன்னா, லட்சத்தீவை ஒட்டிய பகுதிகளும் மற்றும் கேரள பகுதிகள் இணையும் இடம், அந்த ஒரு இணையுமிடம் பகுதிகளில்